ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, சிக்கன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அரை கிலோ சிக்கனில் குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படின்னா, சிக்கன் வந்து சூடு அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து உடம்புக்கு ஒத்துக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் எடுத்து ஃபஸ்ட்டு சும்மா அலசிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறுபடியும் வந்து எலுமிச்சம்பழம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் காய்ஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கணும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் வாசனைக்காக பட்டை, லவங்கம், ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிரியாணி இலை ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நைஸாக இது போட்டுக்கலாம். இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை இது நான் பார்த்தேன். என் மகன் இன்னைக்கு லைக் போட்டிருக்கிறான் பாத்தியா? அப்ப சொல்லி இன்னைக்கு தான் பார்க்க சொன்னேன். பாடுற அந்த மாதிரி சொன்னாடான்னு. அதான் பார்த்தேன். அந்த முட்டை குழம்பு வச்சதை பார்த்தேன். அப்புறம் சவுக்கலை வச்சதை பார்த்தேன். அப்புறம் அண்ணன் தென்னை மரம் ஏறினது பார்த்தேன் சொல்லிட்டு.
கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா வந்து ஒரு அம்மா அம்மா தான் வச்சுக்கிறேன். அப்புறம் அதான் பார்த்துட்டு 109வது ஆள் நான் போடுறேம்மான்ட்டு போட்டேன்.
பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு வச்சு நச்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது போட்டுக்கலாம்.
கஷ்டமாக ஒரு 100 மக்கள் இருக்காங்க.
இது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ மெட்ராஸில் வந்து காலு ஒத்த காலு வீங்கி வீங்கி போச்சு.
ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த கால் அந்த கடிச்சு படுத்து அதுக்காக இங்கே கட்டி விடுவோம்னு இப்போ ராமருக்கு கட்டி விட்டு சொன்னாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு நான்
சோம்பு சீரகம் ரெண்டும் நச்சு வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் கட்டுறேன், நீ அடைஞ்சிரா, என் நடமாடுக்கும் தெரிஞ்சால் போதும். இது நீ சாமி கட்டணுமா, இதை மட்டும் அவனத்தே கட்ட சொன்னாங்க.
ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் சோம்பு சீரகத்தூள்.
அவனே
இது கரம் மசாலா ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீட்டுக்கு நீங்கள் ஆள் இல்லைன்னா ஒன்று இங்கே ஒன்றும் சரி வராது.
இதையும் போட்டு நல்லா வதக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
வந்திருக்கிற மருமக பெத்த கட்டுறாங்க, இதெல்லாம் வச்சுக்குமா அந்த காலம் ஓட்டுறேன்னா சின்ன
இந்த நவீனாவெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணலைன்னா என்னாலலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
உங்களுக்கு பரவாயில்ல. அதே நான் தான் சொல்கிறேன், நீ அந்த பிள்ளை மாதிரி தான்
ம்.
ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
பேசுனேன். எல்லாத்துலேயும் இப்போ இதாக இருக்குது. இது இந்த கவலையே இந்த இது வந்து
இது நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நம்மளுக்கு பிறகு நீ குடும்பம் பாத்திரம்னு.
ம்.
அதான் இனிமே தரவேன் நான் வீட்டையே எல்லாத்தையும் சொன்னேன்.
இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் சிக்கன் அரை கிலோ சிக்கன் எடுத்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் பார்த்து அது சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோவே வரும்.
இது நல்லா
அப்பதானே அது
ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெயிலேயே
போடுற வீடியோலாம் டெய்லி ஒன்று ஒன்று போடுங்க.
வேகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
இது நல்லா வதக்கி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டுக்கிட்டே இருக்க இருக்க பார்த்து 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 ஆள் கூடிக்கிட்டே
நல்லா ஃப்ரெண்ட்ஸ், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு மூடி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி
இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணுவாங்க.
பாதி அளவுக்கு கறி வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கப்புறம் இப்போ உப்பு போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு. இது நல்லா இப்போ வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிண்டிக்கங்க. கிண்டினதுக்கப்புறம் இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட போகிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த மல்லித்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா தண்ணி கம்மியாக ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் தண்ணி இது கெட்டியாக வேணாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றி வேக வைங்க ஃப்ரெண்ட்ஸ். கால் முடி தேங்காய் ஃப்ரெண்ட்ஸ். கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு ஒன்றா வதக்கி அரைச்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு லைட்டாக கொதி வரவும் உருளைக்கிழங்கு அள்ளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேங்காய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில பேர் தேங்காய் ஊற்றி வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சில பேர் தேங்காய் ஊற்றாமல் வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேங்காய் ஊற்றி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போதும் தேங்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றி வைப்பேன். நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வாசனையான சிக்கன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் உருளைக்கிழங்கு போட்டு சிக்கன் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு நீங்கள் சாப்பாடு, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.